வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காளியம்மா போட்ட திட்டத்தை முறியடிக்கிறாங்க ராஜா. அவங்க தன்னோட செயின் ஒன்று அதில் ட்ராக்கிங் டிவைஸை வந்து பொருத்தி வச்சு வந்து கொடுக்குறாங்க. மயிலிட்ட கொடுத்து இதை எப்படியாவது அந்த ஃபைனான்ஸில் வந்து நகையெல்லாம் வாங்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் சேரணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னப்பா அவனே ப்ராடுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அது பிறகு எதுக்குப்பா இதை கொண்டு கொடுக்க, இதில் ட்ராக்கிங் டிவைஸ் இருக்குது, அவன் எங்கே இருந்தாலும் கையங்களவுமாக பிடிக்க ரகசியம் இந்த செயினில் இருக்குது, அதனால் இவன் வந்து இந்த செயினை வச்சுட்டு எங்கேயும் வந்து தப்ப முடியாது, அதுக்காக தான் இது ஒரு சேஃப்டிக்கு. அத்தைய என் பேச்சை மீறி இந்த எல்லா மக்கள்கிட்டையும் இந்த நகையை இன்வெஸ்ட் பண்ணுங்க, வந்து உங்களுக்கு ரூபா கிடைக்கும், நல்லா முன்னேறிடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்களே. ஒரு வழியாக நம்ம அத்தை சிக்கிட்டாங்கன்னா அவங்கள மீட்கிறதுக்குள்ளே வந்து திறவுகோலே இந்த செயின் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லுறவர் நம்ம ராஜா எவ்வளோ வந்து உயர்ந்து நிற்கிறாரு அப்படின்னு வந்து மயில் வியந்து போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அதை வச்சு நம்ம காளியம்மாவின் தோலை உரிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம காளியம்மாவை வந்து மடக்கி பிடிக்க போகிறாங்க நம்ம ராஜா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ஃபைனான்ஸ் அது வந்து ஃப்ராடு, அந்த ரெண்டு நபர்களும் வந்து சுருட்டிட்டு போக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து தன்னோட ஃப்ரெண்டு, ஒரு போலீஸ்கார ஃப்ரெண்டு நம்ம ராஜாக்கு இருக்காங்க, அவங்க மூலமாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட போய் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. அதெல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்க மாதிரி இல்லை. இந்த டிரைவர் பைய சொல்லி நான் கேட்கதா, அதெல்லாம் முடியாது, நம்ம நகையை வந்து எல்லா மக்களும் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக ஆவிரலாம் அவன் தர லாபத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பவுனுக்கு 3000 ரூபாயா அப்படியே வாயை பிளந்துக்கிட்டு எல்லாரும் மக்களையும் வந்து நம்ப வைக்கும் விதமாக சாமுண்டேஸ்வரி போய் கண்டிப்பாக எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, எல்லாரும் முன்னேறிடலாம் அப்படி எல்லா மக்களையும் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு காரணமாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, அமைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம சாமுண்டேஸ்வரி சொன்னாங்க அப்படின்னு வந்து சீக்கிரமாக நம்ம முன்னேறிடலாம். இப்போ தங்க விற்க விலையில ஒரு பவுனுக்கு 3000 ரூபா ஒவ்வொரு மாதம் தராங்கன்னா அது ரொம்ப லாபம்தான், நம்ம சீக்கிரமாக முன்னேறிடலாம் அப்படின்னு வந்து எல்லாருமே தன்னோட வீட்டில் இருக்க தங்க பொட்டு வர அவ்வளோத்தையும் கொண்டு அந்த ஃபைனான்ஸ்காரர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஆளும் வந்து எல்லாமே எடை போட்டு வாங்குறாங்க. நல்லது நல்லது, உங்களுக்கு எல்லாம் ரூபாயாக நாங்கள் தருவோம் அப்படின்னு வந்து ஏமாத்துறாங்க. நம்ம ராஜாவோ அந்த நகையை தன்னை அதில் ஒரு ட்ராக்கிங் ஐடியை வந்து வச்சு இதை மயிலிட்ட கொடுத்து இதும் போய் வந்து அந்த ஃபைனான்ஸ்கார ஆள்கிட்ட சேர்ந்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ட்ராக்கிங் ஐடி இருக்குது, அதனால் அவன் இதை சுருட்டிட்டு போனாலும் நம்ம இவனுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு இந்த செயினை வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுத்து வச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னது மாதிரி நாங்கள் வந்து ப்ளே பண்ணோம், எல்லாரும் எங்கள் வலையில் சிக்கிக்கிட்டாங்க, ஏகப்பட்ட நகை அவ்வளோத்தையும் கொண்டு தந்துட்டாங்க ஊரில், இனி வந்து ஒருத்தர்கிட்டையும் ஒன்றும் கிடையாது, அந்த அளவு எல்லாமே வந்து வலிச்சு வந்தாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நீ இங்கேருந்து தப்பி போனியன்னா சரியாக இருக்கும், நீ சுருட்டுட்டே ஆஃபீஸையே மூடிக்கிட்டு ஓடிரு, எப்படினாலும் இந்த டிரைவர் பையன் தேடி வருவான், அவன் கண்ணில் மட்டும் படக்கூடாது. ஊரில் மக்கள் உள்ள மக்கள் எல்லாமே வந்து இப்போ சாமுண்டேஸ்வரியை வந்து திட்டி அவளோட சொத்து பத்தெல்லாம் விற்று அவங்களுக்கு புதிய நகை வாங்கி கொடுத்து நடு தெருவில் இந்த சாமுண்டேஸ்வரி வரணும், அது வரைக்கும் நீங்கள் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊரை விட்டே ஓட வச்சுட்டாங்க நம்ம காளியம்மா. அந்த ஃபைனான்ஸுக்கு வந்த நபர்களை இந்த சைடு பார்த்தோன்னா ஊர் மக்கள் எல்லாம் என்ன இந்த ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் பூட்டி இருக்குது, நம்ம இதை நம்பி நிறைய பவுனை கொண்டு கொடுத்துருக்கோம், இனி நம்ம பவுனுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது, இப்போ இருக்க விலைவாசியில் நம்ம பவுனை வாங்கிக்கிடுவோமா என்னதான்னு தெரியலை, ஆனால் அப்படி இருக்க நேரத்தில் இருந்த பவுனையே நம்ம இழந்துக்கிட்டு நிற்குமே, இப்போ நம்மளுக்கெல்லாம் இப்போ யார் ஆறுதல், இதை சாமுண்டேஸ்வரி அம்மா தான் நம்மளுக்கு எல்லாமே மீட்டு தரணும் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியே கதி அப்படின்னு வந்து வீடு தேடி வந்துட்டாங்க. ஊர் மக்கள் கூடுறாங்க. சாமுண்டேஸ்வரி அம்மா, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் அவ்வளோ ரூபா நகையும் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம், ஆனால் இப்போ அவங்க ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் தான் எங்கள் நகையை மீட்டு தரணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அரண்டு நிற்கிறாங்க. என்ன அவங்க ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா, இப்போ என்ன பண்ண இந்த மக்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லி நேரம் ஈஸ்வரி நம்ம மாப்பிள்ளை எவ்வளவோ சொன்னார், நீ கேட்டியா, நீ கேட்காம தானே எல்லாத்துக்கிட்டையும் வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்ச, இப்போ இந்த பாவங்க இப்போ இவங்களுக்கு என்ன ஆறுதல் நீ சொல்ல போகிற அப்படின்னு சொல்ல நேரம் இப்போ எங்களுக்கு விற்க விலைவாசியில் நாங்கள் தங்கமே வாங்கிக்கிட மாட்டோம், எங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாண செலவுக்குன்னு நாங்கள் குருவி குருவியாக சேர்த்து வச்சதெல்லாம் தூக்கி போட்டு அனுப்புகிறோம் உங்களை நம்பி, ஆனால் இப்போ நடுத்தெருவில் வந்துட்டோம் அம்மா, உங்களை விட்டால் வேறு வழி இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லணுங்க. எப்படியாவது உங்கள் சொத்து பத்துவலை விற்றாது எங்களுக்கு புதிய நகையை வாங்கி தந்துருங்கம்மா அப்படின்னு வந்து, இல்லாட்டா நாங்கள் சாக தான் செய்யணும் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் ரவுண்டு கட்டி நம்ம சாமுண்டேஸ்வரியை சுற்றி வளர்க்குறாங்க. வசமாக அக்கா சிக்கிக்கிட்டா கண்டிப்பாக இனி தப்ப முடியாது. அந்த ஃபைனான்ஸ்காரங்கள நான் அத்தை நல்ல வேலை செட் பண்ணி அனுப்புனதுனால அக்கா நடு தெருவில் வந்துட்டா, இது நமக்கு போதும், இனி அவள் எல்லா சொத்து பத்தையும் விற்று இவங்களுக்கு செட்டில் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நேரம் நீங்கள் கவலைப்படாதுங்க, நீங்கள் ஒரு நாள் டைம் தாங்க, அந்த ஃபைனான்ஸில் வந்து சுருட்டிட்டு போனவங்க எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து தொலியை உரித்து உங்கள் நகையை மீட்டு தரேன் அப்படின்னு வந்து அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, இல்லாட்டினா நான் மீட்கலைன்னா இங்கே உள்ள சொத்து பத்துவலை விற்றாது உங்களுக்கு புதிய நகை வந்து சேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து உதவி சொல்லுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து சரி நாங்கள் உங்களை நம்புகிறோம் அப்படின்னு வந்து நான் சாமுண்டேஸ்வரி அம்மா உங்கள் மாப்பிள்ளையை நம்புகிறோம், அவங்க ஃபைனான்ஸ் அந்த நபர்களை சுருட்டிட்டு வந்த போனவங்கள இழுத்து கொண்டு வருவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு வந்து போயிடறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ஐயையோ இந்த டிரைவர் மாப்பிள்ளை எவ்வளவோ சொன்னார், நான் கேட்காம ஊர் மக்கள் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ண வச்சேன், இப்போ கையுங்களவுன்னு நான் சிக்கிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்ண, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்னை நம்பி நகையில போட்டாங்க, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு நிற்க நேரம் தான் நம்ம ராஜா வந்து இந்த டிரைவர் மாப்பிள்ளை ஒரு நாளில் எங்கே போய் பிடிப்பாங்க, ஒன்றும் பிடிக்க மாட்டான். நீ உன் சொத்து பத்துவெல்லாம் விற்கிறதுக்கு ஐடியா பண்ணிடு, எல்லாத்தையும் விற்று அந்த மக்களுக்கு தூக்கி கொடுக்க வேண்டியதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சியில் அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. என்னது நம்ம இதில் நடுத்தருவில் வந்துடும் போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ராஜா வந்து அவங்க ட்ராக்கிங் டிவைஸை அவங்க செயினில் பொருத்தி கொடுத்துருப்பாங்களே, அதை வச்சு அந்த ஃபைனான்ஸ்காரங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்காங்க. இங்கே சாமுண்டேஸ்வரி காளியம்மா எல்லாம் எப்படியும் சாமுண்டேஸ்வரி நடுத்தருவுக்கு வருவா, அது வரைக்கும் இவங்க கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ராஜா அவங்க இருக்க இடத்த கண்டுபிடிச்சி தோலை உரிச்சு அப்படியே வந்து இழுத்துட்டு வராங்கங்க. பார்க்கறதுக்கு செம இது அந்த சீன் எல்லாம் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இழுத்துக்கிட்டு வந்து பஞ்சாயத்தை கூப்பிட்றாங்க. அந்த நபர்களை விட்டு இந்த பாருங்க, இப்போ நகையை ஊர் மக்களுக்கு எல்லாம் கொடுங்க, உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணாங்க, யார் உங்களை இதை செய்ய சொன்னது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு அப்படின்னு வந்து அவங்க பேரை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சாமுண்டேஸ்வரி வாயை பிளந்து அதிர்ந்து அந்த அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அடடா, இவங்க பண்ண விலையில விரித்த வலையில நான் விழுந்துட்டேனே, நான் என் மாப்பிள்ளை பேச்சை கேட்காம இன்னைக்கு நடு தெருவில் வந்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ஈஸ்வரி பாத்தியா, மாப்பிள்ளை மட்டும் இல்லாட்டினா இந்த நபர்களை எங்கேருந்து பிடிச்சிருப்ப அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் மாப்பிள்ளை என்ன மன்னிச்சிடுங்க, உங்கள் பேச்சை நான் கேட்காம தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ளை. ஆமாம், நீங்கள் இவங்களை எங்கேருந்து பிடிச்சிங்க அத்தை, நீங்கள் என் பேச்சை கேட்காத உடனே என் செயினில் ஒரு ட்ராக்கிங் டிவைஸை வச்சு நான் இந்த நபர்கள்ட்ட வந்து கொடுத்து ஒரு மயிலெண்ணெய் ஏற்பாட்டில் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுத்து இவங்ககிட்ட வச்சுட்டோம், அப்போ இவங்க எங்கே இருந்தாலும் பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து இவங்க ஐடியாவை நினச்சி நம்ம ரேவதி வந்து பார்க்குறாங்க. மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு ஐடியாவா, ஓடி போய் ராஜாவை கெட்டி பிடிக்கிறாங்கங்க.